எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து அயலக தமிழர்கள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த விழாவில் இருக்கோம். எக்ஸிபிஷன் சென்டர் கீழே இருக்கிறது. ஸோ இங்கே வந்து வெவ்வேறு நாடுகள், அதாவது மொத்தம் ஐம்பத்தி நாலு நாடுகள்லேருந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வருகை தந்திருக்காங்க. அதில் சில நாடுகள் தங்களோட பாரம்பரிய உணவு, பாரம்பரிய கலை இதெல்லாம் ம- மற்ற மக்களுக்கு தெரியும் வகையில் இந்த எக்ஸிபிஷன் சென்டரில் அதை வந்து எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரியும் சில உணவுப் பொருட்களையும் தயாரித்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இது இலங்கை, இலங்கையில் அங்கே என்னென்ன ஸ்பெஷல் அதெல்லாம் இருக்குமோ அந்த அஹ், பொருட்களெல்லாம் தயாரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதில் பார்க்கலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் கானா விஜயகுமார். நாங்கள் வந்து இலங்கை தமிழர்கள். இங்கே வந்து அகதிகள் முகாமில் இருக்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை. இப்போ வந்து நம்ம ஓலைப்பொட்டு அப்படின்ற ஒரு பிராண்டில் இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஸ்பைரோலினா அப்படின்றது இது வந்து ஒரு இயற்கையான உணவுப் பொருள். இது குழந்தைகள்லேருந்து வயசானவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடியது. இதோட மகத்துவம் என்னென்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய்ப்பாலுக்கு இணையான உணவுப் பொருள். நம்ம தாய்ப்பாலில் எல்லா விதமான சத்துக்களும் உள்ளடக்கிருக்கும் இல்லையா? நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் உள்ளடக்கியிருக்கும். அது மாதிரி இந்த உணவுப் பொருளை பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே ஒரே உணவு ஒரே பொருளில் இருக்குது. அதுதான் அதோட ஸ்பெஷலு. இப்போ நம்ம பல்வேறுபட்ட உணவுகள் சாப்பிட்றோம். காய்கறி, பழங்கள், முட்டை, மீன், இந்த மாதிரி பல்வேறுபட்ட உணவுகள் சாப்பிட்றோம். அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நமக்கு கிடைக்கிது. ஆனால் அந்த மாதிரி தனித்தனியாக கிடைக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரு உணவுப் பொருளை வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா சத்துமே உள்ளடக்கியிருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷலு. நமக்கு தேவையான protein, vitamins, minerals, carbohydrate, fat, iron, இது மட்டும் இல்லாமல் மைக்ரோ நியூட்ரியன்ஸு, இந்த மாதிரி இருபத்தொரு வகையான கனிமச்சத்துக்கள், விட்டமின் ஏ, இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே உள்ளடக்கிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கிறதுனால இது உலகம் பூரா இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு போகிறாங்க இல்லைங்களா, நாசா விண்வெளி வீரர்கள், அவங்கெல்லாம் இதை உணவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. விண்வெளிக்கு போகும்போதே உணவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு உலகம் பூரா பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான உணவுப் பொருள். இந்தியாவில் வந்து இதை அறிமுகப்படுத்தி முக்கியமாக நாங்கள் எங்கள் இலங்கை தமிழர் மூலமாக இதை அறிமுகப்படுத்தி எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். இது எப்படி வளர்க்குறது, எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்ற பயிற்சிகளையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம், இந்திய மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து.
உங்களால் முடிஞ்ச இதை காமிச்சிட்டு இதோட சிறப்பு என்னன்னு சொல்ல முடியுமா? பேர், இதோட சிறப்பு.
ஓகே, இது பார்த்துட்டிங்கன்னா ஸ்பைருலினா முறுக்கு.
கொஞ்சம் மேலே கேமரா.
அதாவது நம்ம ஸ்பைருலினான்றதை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்றனால எல்லா உணவுப் பொருளும், ஆமாம், எந்த உணவுப் பொருள் வேணாலும் நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதனால் பார்த்துட்டிங்கன்னா இதை வந்து எல்லாமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி முறுக்கில் அது நம்ம அதை போட்டிருக்கோம். முறுக்கு, ஸ்பைருலினா முறுக்கு. இது பார்த்திங்கன்னா அதை வந்து ஸ்பைருலினா ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சாக்லேட், குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி. இப்போ சாக்லேட் சாப்பிட்டா குழந்தைகளுக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தி. நம்ம ஸ்பைருலினாவில் போட்டிருக்கனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அந்த சாக்லேட் சாப்பிட்டா. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஸ்பைருலினா மாத்திரை கேப்சூல்ஸ். இது கேப்சூல்ஸு ஒரு மாதத்துக்கு ஒரு ஆள் பயன்படுத்துகிற அளவு நூற்றி இருபது மாத்திரைகளை நம்ம போட்டு பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அதுலேயே அறுபது மாத்திரைகள் இருக்குது. அதே வந்து பார்த்துட்டீங்கன்னா இதை வந்து ஒரு ஃபேமிலியாக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ஆயிரம் மாத்திரைகளை பயன்படுத்துகிற மாதிரி இப்போ ஃபேமிலி பேக் மாதிரி போட்டிருக்கோம். இது அதுலேயே வந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பவுடராக இருக்குது. ஸ்பைருலினா வந்து பவுடராகவே வச்சுருக்கோம். அந்த பவுடரை வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம எந்த ஒரு உணவுப் பொருளோடும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி உணவுப் பொருளாக இருக்குது. அதே மாதிரி இது இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா இது வந்து அச்சாறு அப்படின்றது இலங்கையில் ஒரு ஃபேமஸான ஃபுட் ஐட்டம் அச்சாறு. இப்போ எப்படி ஊறுகான்னு சொல்கிறோமோ இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எல்லா பொருளுமே உள்ளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து எந்த ஒரு உணவுப் பொருளோட வேணாலும் நம்ம ஒரு துணை உணவாக வந்து இதை எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி கேக்கு, சிலோனில் செய்யக்கூடிய கேக்கு.
இது என்னன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைருலினா பவுடரில் செஞ்ச குளிர்பானம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெமன், எலுமிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, அதோட இஞ்சி, இந்த மாதிரி ஏலக்காய் அந்த மாதிரிலாம் போட்டு இதை வந்து குளிர்பானமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும், எந்த ஒரு டயர்னஸும் தெரியாது. அந்தளவுக்கு சிறப்பான உணவுப் பொருளாக இருக்குது. இதுதான் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பைருலினா காய வச்சு நம்ம இதை வந்து ஒரு தொட்டியில் வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு பாசி இது. அந்த காய வச்சு எடுத்தோம்னு சொன்னால் அந்த காஞ்ச பாசி இப்படி தான் இருக்கும், மிச்சர் மாதிரி மொறு மொறு பச்சை கலரில் இருக்கும். இதை நம்ம அரைச்சி எடுத்தோம்னா பவுடர் வந்து இந்த கலரில் இருக்கும், பச்சை கலர்லேயே இருக்கும். நேச்சுரல் கலர் இது, அது நேச்சுரலாகவே இருக்கும். அது உங்களுக்கு கலரும் அப்படியே தான் இருக்கும். இது நல்ல தண்ணியில் தொட்டிகள் வச்சு நம்ம வளர்த்து வளர்த்தெடுக்கிறது. ஆமாம், தொட்டிகள் இதுக்காகவே ஸ்பெஷலாக தொட்டி கட்டி அதில் நம்ம குறிப்பிட்ட அளவு ஊட்டப்பொருட்கள், தண்ணி, டெம்பரேச்சர் இதெல்லாம் பயன்படுத்தி கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இதை நம்ம வளர்த்தெடுக்கிறது. எப்படி நிலத்தில் விவசாயம் பண்ணுறோமோ அதே மாதிரி தண்ணியில் பண்ணக்கூடிய ஒரு விவசாயம் இது. இது வளர்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு நாள், நம்ம மற்ற பயிர்கள் மாதிரி தான் இது வந்து ஒரு ஏழு நாளில் ஒரு புதுசாக ஒரு தொட்டியை நம்ம ஆரம்பித்து விட்டோம்னா ஏழு நாளில் அது வளர்ந்துடும். ஏழு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம அதுலேருந்து அறுவடை செஞ்சு எடுத்துகிட்டே இருக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட், ஒரு சதுர அடியில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து இருபது கிராம் வரைக்கும் வேரியேஷன் காலநிலையை பொறுத்து மாறிவிடும். காலநிலைக்கு ஏற்ற மாதிரி எட்டுலேருந்து இருபது கிராம் வரைக்கும் நம்ம அதுலேருந்து டெய்லி அதுலேருந்து அறுவடை செஞ்சு எடுத்துகிட்டே இருக்கலாம். அறுவடை செஞ்சு எடுத்து அதை நம்ம பதப்படுத்தி புளிஞ்சு காய வச்சோம்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி வரும். அதை அரைச்சி பவுடர் பண்ணோம்னா இந்த மாதிரி வரும். இந்த பவுடர் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம குவாலிட்டி டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் அப்படின்றனால இதை வந்து உணவு பரிசோதனை செய்யக்கூடிய கூடங்கள் அனுப்பி இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, இதில் வேறு எதாவது கண்டாமினேஷன் இருக்கான்னு செக் பண்ணிக்க அப்புறமா இந்த மாதிரி கேப்சூல்ஸாவோ இல்லை டேப்லெட்டாவோ இந்த மாதிரி வேறு வேறு பேக்கிங்களாவோ நம்ம போட்டு அதை வந்து இந்த மாதிரி மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா?
சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
டெவலப் பண்ணியிருக்கோம் சார். இதை மொபைல் ஆப்பில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலைத்துறை கண்ட்ரோலில் நாற்பத்தி ஆறாயிரம் திருக்கோயிலில் நாற்பத்தெட்டு திருக்கோயில்கள் முதல் கட்டமாக அப்ளிகேஷனுக்குள்ளே டீட்டெயில் கொண்டு வந்துருக்கோம் சார். கோயிலுடைய தலப்புராணம், தல வரலாறு, சிறப்புகள் மற்றும் பூஜைகளை, கட்டண சேவைகள், இந்த மாதிரி இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நீங்கள் அதில் பார்த்துக்கலாம் சார். தலப்புராணம், தல வரலாறுலேருந்து கோயிலுடைய ஓப்பனிங் டைமிங், க்ளோசிங் டைமிங், டெம்பிளுடைய சன்னதிகள், உபசன்னதிகள், இதை மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். த்ரீ சிக்ஸ்டி வியூ இருக்குது. நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே கோயிலுடைய சன்னதிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு த்ரீ சிக்ஸ்டியோடைய வியூவில் போய் பார்த்துக்கலாம்.
இது வந்து ஒரு மொபைல் ஆப்பில் நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி.
கூகுள் மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது, அதே மாதிரி வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே எவ்வளோ தூரம் வருதுன்னு சொல்லிட்டு கூகுள் மேப் சப்போர்ட் நீங்கள் டெம்பிளோட பாயிண்ட்டு கம் பின் பண்ணிட்டோன்னா நம்ம எங்கேருந்து ட்ராவல் பண்ணுறோன்றதை வச்சு நம்ம சப்போர்ட் பண்ணிடுவோம்.
ஸோ எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அவங்க குறிப்பிட்ட சில கோயில்கள் சொல்கிறாங்க, அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த ஆப்லேயே கிடைக்கும். ஸோ நமக்கு எத்தனை மணிக்கு பூஜை, எத்தனை மணிக்கு ரூம்ஸ் அவைலபிள், அந்த மாதிரி சில
அடுத்து வந்துட்டு த்ரீ சிக்ஸ்டிக்கு அடுத்து ஃபெசிலிட்டிஸ் சார்.
இவங்க சீனியர் சிட்டிசன்ஸ், அடுத்து ப்ரெக்னென்ட் லேடிஸ், இதுக்கப்புறமேட்டு வந்து இவங்கெல்லாம் இருக்காங்களா சார், நம்ம ஏஜ்டு பீப்புள்ஸ்லாம் வந்து எல்லாருமே இருக்காங்க.
நம்ம அங்கே வந்து பார்க்கலாம்.
இவங்களுக்கான special line facilities, free free line facilities make பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வீல் சேர் சப்போர்ட், அந்த மாதிரி சில அதர் ஃபெசிலிட்டிஸும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபெசிலிட்டிஸும் அதில் இருக்குது. இதுக்கடுத்து நம்ம யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறோம். நம்ம டிபார்ட்மெண்ட்டோடைய அஃபிஷியல் இது சேனல், யூடியூப் சேனல் இருக்குது ஹெச்ஆர்என்சின்னு சொல்லிட்டு. அந்த சேனலில் நம்மளுடைய டெம்பிளுடைய ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் நம்ம அப்ளிகேஷன்லையும் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் சார்.
முக்கியமான வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் ஃபுல்லாக இங்கே வச்சுருந்தோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றேழு உணவு உற்பத்தியாளர் நிறுவனங்களில் அதில் குறிப்பாக ஒரு இரநூறுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து நல்ல முறையில் வேல்யூ ஆடட் பண்ணி ப்ராடக்ட் வந்து வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்டு, அதாவது குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தந்துட்டுருக்காங்க. அது வந்து அதர் ஸ்டே கண்ட்ரீஸ்லேயும் உள்ளவங்க இது யூஸ் பண்ணக்கூடிய நல்ல நிலையில் இருக்குது. எல்லோரும் இதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். இதனுடைய வேல்யூ வந்துட்டு எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு உள்ள பொருள்லாம் இங்கே கிடைக்கும். அது ஆர்கானிக், குறிப்பாக சொல்லணும்னா ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையா இங்கே கிடைக்குது. மரசக்கு எண்ணெய், அதேமாரி வந்து பலாவில் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு, முந்திரியில் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு, மில்லட்டில் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், எல்லாத்துலேயுமே வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு பண்ணியிருக்காங்க. இதை வந்து மக்கள் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இன்றைக்கி நிறைய பொ- பொருட்களை கலப்படம் அப்படிலாம் இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் அதற்கும் இப்போ நீங்கள் இங்கே இருக்க பொருள்
இல்லை, நான் கலப்படத்துங்கிறத பொறுத்த வரையும் நம்மள்கிட்ட வந்து லேப் வந்து முப்பத்தி ரெண்டு லேப் இருக்குது, அக்மார்க் லேப் இருக்குது. அந்த லேபில் நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். அதனால் அது அக்மார்க் ஸ்லிப் கொடுக்குறத இந்த துறை தான் வழங்கு, வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை தான் வழங்குது. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் செக் பண்ணுறோம். செக் பண்ணி குவாலிட்டி ப்ராடக்ட்டை தரதை நம்ம இன்ஷூர் பண்ணுறோம்.
இது இந்த தேர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இது எதை எதன் மூலம் பண்ணீங்க, எப்படி இது பண்ண?
இது வந்து ஃபுல்லாக நவதானியங்கள், மில்லட்டு மற்ற அதனுடைய பொருட்கள், பதினேழு வகையான பொருட்களை வந்து வச்சு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதில் எல்லாமே வந்து தானியங்களை வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக இது வந்து சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
இதுக்காக வந்திருக்கோம் இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்காக. ஸோ நிறைய பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இந்த பகுதியிலலாம் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஆப்பிரிக்கா அப்படிங்கிற ஒரு நாட்டில் இன்றைக்கி தமிழர்கள் எந்த நிலையில் இருக்காங்க? நீங்கள் இந்த தமிழ் சங்கத்தை வளர்க்குறதுக்கு என்னென்ன பாடுபட்டு?
ஆப்பிரிக்கா வந்து எல்லா தமிழ் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெவலப் ஆன கண்ட்ரியில் இருக்கிற தமிழ் சங்கத்தோட ஸ்ட்ரக்சர் வேறு, எத்து ஆப்பிரிக்கா மாதிரி இருக்கிற இதில் வந்து ஸ்ட்ரக்சர் வேறு. ஏன்னாக்கா டெவலப் ஆன கண்ட்ரியில் வந்து இங்கேருந்து போகிறாங்க தமிழர்கள்லாம் போகிறாங்கனாக்கா ஜன் அங்கே போய் அவங்க வந்து பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் ஆப்பிரிக்காவில் வந்து நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால போய் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, பர்மனெண்ட்டாக இருக்க மாட்டாங்க, அப்பப்போ போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு யாரோ ஒருத்தர் போகிற நேரத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிரிக்காவில் எப்படிங்க டெல்லியிலேருந்து தமிழ்நாடு மட்டும் ஒரு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆப்பிரிக்காவில் போயிட்டிங்கனாக்கா கேபிட்டல் சிட்டிலேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் எத்தோப்பியா எடுத்துட்டிங்கனாக்கா கேபிட்டல் சிட்டிலேருந்து இன்டீரியர் இருக்கிற சிட்டிக்கு ஒரு அறநூறு எழுநூறு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே ஏதாவது பிரச்சனை ஏதாவது வந்துச்சுனாக்கா இவங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படியே கனெக்டிவிட்டி கட் ஆயிரும். அப்போ அந்த இடத்துல ஒரு இன மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்களோ, இல்லை அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி வேணுமோ, இல்லை இந்த மாதிரி ஏதாவதுனாக்கா ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க வந்து யார்கிட்ட அணுகணுன்ட்டு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி மக்கள் எல்லாம் எங்களை அணுகுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எப்படி நாங்கள் முதல் உதவி பண்ணுறது, அவங்களுக்கு வந்து என்னென்ன ரெஸ்கியூ எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்தியா வர்றதுக்கு என்ன, அவங்க இறந்துட்டாங்கனாக்கா அவங்களோட அவங்களோட அவங்களுக்கு என்னென்ன காரியங்கள் பண்ணுறதுக்கு எங்கனால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த அயலகத்து தமிழர் தினத்துக்கு ஏன் வரணும்னு உங்களுக்கு முதல் தோணும்?
ஏன் இது இல்லாமல் இந்த மாதிரி வந்து இவங்களெல்லாம் ஆஃப்ரிக்காவில் இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி கனெக்டிவிட்டி கிடச்சிச்சினாக்கா நம்ம நல்லா சிறப்பாக பண்ணலாம். இப்போ நம்ம தமிழக முதல்வர் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறார், ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறார். சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறதுனால நாங்களுக்கு வந்து வந்தனாக்கா முன்னே அவங்களுக்கு எப்படி அந்த ரெக்யூர்மெண்ட் அந்த இதெல்லாம் எப்படி எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும், இது ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணி எல்லாருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வச்சு இன்னும் சிறப்பாக பண்ணலான்ட்டு எங்களுக்கு ஒரு ஆசை.
இப்போ இப்போ ஆப்பிரிக்காங்கும் போது எந்தெந்த பகுதியில் தமிழ் மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆப்பிரிக்காவில் எல்லா இடத்துலையும் தமிழ் மக்கள் இருக்காங்க. யாது முறை யாவரும் கேள்வி மாதிரி தமிழர்கள் எங்கும் போய் எல்லா இடத்துலையும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து உட்காருன்னு அர்த்தம், இங்கே வந்து அம்மான்னு அர்த்தம். காரா காரானா இங்கே வந்து மிளகா, அங்கே வந்து காரானா அங்கே வந்து மிளகா, இங்கே வந்து காரம்னா உங்களுக்கு காரமாக இருக்குதுன்னு சொல்கிறோம்.
காரணமாக
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம்னா நம்மளை வந்து இங்கே வந்து ஸ்மால் குவான்டிட்டி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம்னா நல்லா இருக்குது. இந்த மாதிரி தமிழும் அங்கே இருக்கிற மொழியும் சிமிலராக இருக்குது. மொழி மட்டும் இல்லாமல் இன, அதாவது அவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறது, அவங்க கலாச்சாரம் எல்லாமே சிமிலாரிட்டியாக போகிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு என்கரேஜிங்காக இருக்குது. அங்கே வாழ்றதுக்கு ஒரு சேஃப்டியாகவும் இருக்குது. நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயா நிறைய திட்டங்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. இது வந்து அங்கே இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். அவங்க வழிகாட்ட நிறைய.
நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் இந்த சேவை செஞ்சுக்கிறீங்க?
நான் நான் நம்ம இதை பார்த்தீங்கன்னாக்கா நான் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இப்போ டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆமாம், சரி சரி. இன்னும் உங்கள் பணி தொடரட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ வந்து கவிதா பாண்டியன்.
உங்கள் பேர்? நீங்கள் எங்கே இருந்து?
நான் ரிச்மண்ட் வர்ஜீனியா யூஎஸ்ஏல வந்திருக்கேன்.
யூஎஸ்ஏ இல்லையா?